Hello guys, welcome to Sathish Ventures Eroduங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பத்தி மூணு சதுரடி லேண்ட் ஏரியாவில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எண்பது சதுரடியில் அருமையாக கிழக்கு பார்த்த மாதிரி உங்களுக்கு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்ல போகிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரியான ஒரு வீடுங்க. இந்த வீடு ஒரு ரெடி டு மூவ் கண்டிஷனில் இருக்குது. ஆயிரத்தி ஐம்பத்தி மூணு சதுரடி லேண்ட் ஏரியாவில் தொள்ளாயிரத்தி எண்பது சதுரடியில் அருமையாக வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட எலிவேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்லா ஒரு brown colour, green colour, light white colour காம்பினேஷன்லாம் அருமையாக வீடு வந்துட்டு உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மொத்தம் ரெண்டு வீடுங்க. அதில் ஒரு வீடு சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு வீடு மட்டும் உங்களுக்கு வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய விக்கெட் கேட் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா நீங்கள் அருமையாக ஒரு காரு, ஒரு மூணு வண்டி நீங்கள் தாராளமாக நிப்பாட்டிக்கிற அளவு கொடுத்துருக்காங்க. இண்டிவிஜுவல் போர்வெல் கனெக்ஷன், அதேமாதிரி வாட்டர் சம் கனெக்டிவிட்டியோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பைப் லைனும் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று வெர்டிஃபைடு மேட் ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஸ்டேர் கேஸ் கீழே பார்த்தீங்கன்னா அவுட்டர் ரெஸ்ட் ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது இந்தியன் டைப்ல வந்துட்டு உங்களுக்கு அவுட்டர் ரெஸ்ட் ரூம் டாய்லெட் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் நல்லது கெட்டதுக்குலாம் போயிட்டு வந்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வீட்டுக்கு உள்ள போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீட்டோட மெயின் டோர் பாருங்க, நல்லா ஒரு டீ குட் கலர்ல சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா கிரைனைட்ல லே பண்ணி அருமையாக வடிவமைச்சிருக்காங்க. அடுத்து வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம்னா பதினாறுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல ஒரு சூப்பரான ஒரு லிவிங் ஹால் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா லிவிங் ஹால் பாத்தீங்கன்னாலே தெரியும், நல்லா செம ஸ்பேசிஸா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு அருமையா வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணிருக்காங்க. நல்லா கரண்ட் ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி லே பண்ணிருக்காங்க. மேல சீலிங் ஒர்க் அருமையா பண்ணிருக்காங்க. நல்லா கோல்டு கலர் காம்பினேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்காக பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க ஹால்லயே. பூஜை ரூம் தனியாவே உங்களுக்கு செப்பரேட்டா கொடுத்துருக்காங்க. இந்த பூஜை ரூம்ல நீங்க தனியாவே வந்துட்டு உள்ள உட்காந்து நீங்க பூஜை பண்ற மாதிரி நல்ல ஒரு ஸ்பேசிஸா வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டிவியை வால் மவுண்ட் பண்றதுக்கும் தனியா டிவி யூனிட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுல இருக்கக்கூடிய கிச்சன் பார்க்கலாங்க. இந்த வீட்டுல கிச்சனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி உள்ள வால் பேனலிங் மாதிரி நல்லா காங்கிரீட்லயே வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கிறது ரொம்ப அருமையா இருக்குதுங்க. கிச்சனுக்குள்ள வந்தோம்னா பத்துக்கு பதினொன்னுங்கிற சைஸ்ல ஒரு ஸ்பேசிஸான ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. மேல லாஃப்ட் எல்லாமே வந்துட்டு ஓப்பன்ல விட்டுருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு எங்கேயுமே இன்டீரியர் ஒர்க் பண்ணலைங்க. எல்லாமே நம்ம கஸ்டமர் சாய்ஸ்ல வேணா பண்ணிக்கலாம். தேவைங்கிற இடத்துல உங்களுக்கு ஸ்லாப்ஸ் எல்லாமே அருமையா வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நீங்க திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். இங்க ஃபுல்லாமே டேபிள் டாப் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லா கிரைனைட்ல கொடுத்துருக்காங்க. தனியா வந்துட்டு ஒரு சிங்க்குமே வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்து மேல ஃபுல்லாமே கிட்டத்தட்ட கீழ இருந்து மேல பத்தடி ஃபுல்லாமே உங்களுக்கு டைல்ஸ் லே பண்ணிருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா எக்ஸாஸ்டிங் ஃபேன் கொடுத்து கிச்சன் அருமையா வந்துட்டு உங்களுக்கு வடிவமைச்சிருக்காங்க. ஹாலுக்கும் பெட்ரூமுக்கும் சென்டரா பாத்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்க வெளியில இருந்து வரக்கூடிய ஆட்கள் யார் வந்தாலும் இல்ல கெஸ்ட் வந்தா கூட நீங்க இந்த ரெஸ்ட் ரூம் வந்துட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த வீட்டுல மொத்தம் ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. அந்த ரெண்டு பெட்ரூம் பத்தி பார்க்கலாம் வாங்க. இந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பெரிய பெட்ரூமுங்க. இந்த பெரிய பெட்ரூமோட டோர் பாத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ரெடிமேட் டோர் வந்து நல்லா குவாலிட்டியா கொடுத்துருக்காங்க.
நல்லா பெட்ரூம் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தோம்னா பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வென்டிலேஷன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு பெரிய விண்டோ வந்துட்டு கொடுத்துருக்காங்க. தேவைங்கிற இடத்துல சுவிச்சஸ், லைட்டிங்ஸ் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு ஸ்லாப்மே வந்துட்டு உங்களுக்கு வடிவமைச்சிருக்காங்க. மேலே லாஃப்ட் எல்லாமே ஓப்பனில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணும்னா இன்டீரியர் ஒர்க்ஸ் வந்துட்டு பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூம்ல ஒரு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய அட்டாச்சு ரெஸ்ட் ரூமுங்க. வெஸ்டர்ன் டைப்ல வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்ல இருந்து அடுத்து இன்னொரு ஸ்மால் பெட்ரூம் ஒன்று இருக்குங்க. அதை பத்தி பார்க்கலாம் வாங்க. ஹாலில் பெரிய பெட்ரூமுக்கு பக்கத்தில் இன்னொரு ஸ்மால் பெட்ரூம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட டோருமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரெடிமேட் டோர் போட்டிருக்காங்க. இந்த பெட்ரூமே பார்த்தீங்கன்னா ஸ்மால் பெட்ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்கு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. தேவைங்கிற இடத்துல ஸ்லாப்ஸ் எல்லாமே கொடுத்து இந்த வீட்டை சூப்பராக அருமையாக ரெண்டு பெட்ரூமோட வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு எங்கே எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா erode டு சத்தியமங்கலம் மெயின் ரோடுங்க, mamarathupalayam. மாமரத்துப்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு எட்நூறு மீட்டர்ல உங்களுக்கு இந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தம் ரெண்டு வீடு, அதில் ஒரு வீடு சோல்ட் அவுட்டுங்க. இன்னும் ஒரு வீடு தான் இருக்குது. வீட்டோட பிரைஸ் ஓனர் ஐம்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதுலேருந்து ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீட்டுக்கு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் லோன் அவைலபிள் பண்ணிக்கலாம். இந்த வீட்டை பற்றி உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டால் நீங்கள் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணலாங்க. Thank you.